ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃபார்ம், நம்ம ஃபார்ம் வந்து கன்னியாகுமரி லொக்கேட் ஆகிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ரெண்டு நாளாக வந்து நல்ல அடமழை வந்து பெஞ்சுது. இந்த மழை பெஞ்சு முடிஞ்ச அடுத்த நாள் ஈசல் எல்லாமே வெளியேற ஆரம்பிச்சிட்டு, இந்த ஈசலை வந்ததுக்கப்புறம் நம்ம கூண்டில் பறக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எலி எல்லாமே தவதை நம்ம பார்த்தோம். துள்ளி துள்ளி குதிச்சு ஓடுனதை பார்த்தோம். இது என்னடா அப்படிங்கிட்டு ஈசலை பிடிச்சி எலிக்கு கொடுக்க ஆரம்பித்தா ஈசலை எலி அழகாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டு, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு எலியாக வந்து ஒவ்வொரு ஈசலாக தூக்கிட்டு போகுது பாருங்கள். இந்த மாதிரி தூக்கிட்டு போய் என்ன அழகாக வச்சு சாப்பிடுது பாருங்கள். சண்டை போட்டு சண்டை போட்டு ஒவ்வொன்றா எடுத்து கொண்டு போய் அழகாக ரெண்டு கையை வச்சு பிடிச்சி வச்சு அதை கரம்பி கரம்பி சாப்பிடுது எலியை எலி.